ரோகிணி தான் சுயநலத்துக்காக தன்னோட பையனையவே கொல்லக்கூட தயங்க மாட்டான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோகிணி தன்னோட பையனைன்னு இங்கே இருந்தால் காட்டி கொடுத்துருவான்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் இவனை வெளியில் அனுப்பணும், யாராச்சும் கிட்ட எப்படியாச்சும் ஒப்படைக்கணும், முதல்ல அம்மா எங்கே போனாங்கன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருக்கிறா. ஆனால் முத்து மீனாவும் ஐயோ இந்த பாட்டி எங்கே போனாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அவங்க அக்கறையோடு தேடிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். அதனால் ஃபோட்டோ தேடணும், ஃபோட்டோ கிடச்சதுன்னா எல்லா பக்கமும் அனுப்பி தேடலாம், தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு மீனா வந்து ஐடியா சொல்லிகிட்டு இருக்கா. அதே மாதிரி ஸ்கூலில் எப்படி இருந்தாலும் ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்களா ஜாயின் பண்ணுறப்ப, அதனால் ஃபோட்டோ ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கும், நம்ம வாங்க அங்கே போய் கேட்கலாம் அப்படின்னோடனே, இல்லை ஏன் நாம் அங்கேயும் இங்கேயும் போகணும், அப்பாவை கேட்டாவே தெரியுமில்லன்ட்டு அண்ணாமலையை கூப்பிட்டு கேட்குறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு ஆமாம் இருக்குது சரி இருக்கும் நான் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லி கேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புகிறாங்க. ஆனால் அம்மா பேர் வந்து கல்யாணின்ட்டு வருது, அம்மா பாட்டியோட ஃபோட்டோ மட்டும் தான் இருக்குது, அம்மா ஃபோட்டோவெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னே சரின்னு அந்த பாட்டியோட ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. அதை வச்சு எல்லாருமே நெட்டில் போட்டு தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணி அப்படியே அமைதியாக பேசாமல் இருக்கிறா. மனோஜ் இதெல்லாம் தேவையா, இதை இந்த பையனை இழுத்துட்டு வந்துட்டு தேவையில்லாத வம்பு வேலைக்கு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ரவி இருந்துட்டு நீ கம்முன்னு பேசாமல் இரு, நாங்கள் தேடுறோம், உனக்கும் வே வேணும் தேடணும்னு அக்கறை இருந்துச்சுன்னா நீ ஃபோட்டோ வாங்கி தேடு, இல்லாட்டி கம்முன்னு பேசாமல் இரு, எங்கள் நாங்கள் செய்கிறவங்கள கெடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் ஸ்ருதியும் மனோஜை திட்டிகிட்டு இருக்காங்க. ரோகிணியோட அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்ப கெஞ்சுவாங்க ரோகிணி கிட்ட, எப்படியாச்சும் இந்த உண்மையை சொல்லிவிட்டு உன் பையன் சந்தோஷமாக இருக்க விடு, அவன் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறான், அவன் சின்ன பையன் கிடையாது, எல்லாமே தெரியும், அதனால அவன் பெருசாக பெருசாக அவனுக்கு ரொம்பவே ப எல்லாத்துக்கூட இருக்கணும், அட்டாச்சோடு இருக்கணும்னு சொல்லிட்டு பாசத்தோடு இருக்கான், அவனை நீ கெடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறா. ஆனால் அவங்க நான் வெளியே கம்முன்னு இரு, நீ பேசாமல் இரு, என் வாழ்க்கை தொலைக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா திட்டிட்டு, நீ இந்தா பணத்தை வாங்கு, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி நீ வந்து வ கிருஷ்ண கூட்டிகிட்டு எங்கேயாச்சும் போயிரு, நான் உனக்கு வேறு இடம் பார்த்து வைக்கிறேன், ஆனால் அந்த வீட்டுக்கு இனிமேல் போக வேணாம், அந்த வீட்டுக்கு போனால் முத்து அடிக்கடி வருவான், அதனால் ஸ்கூலையும் நான் கிறிஸோட ஸ்கூலையும் நான் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறா. ஆனால் ரோகிணி வந்து எப்படியாச்சும் நீ கிறிஸை கூட்டிகிட்டு கிளம்பிரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஆனால் முத்துவும் மீனாவும் அவன் நீங்கள் இங்கேயே வந்துருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கிறிஸு வந்து பாட்டி நான் அம்மா கூட இருக்கிறேன், ம மீனா ஆண்டியும் முத்து அங்கிளும் ஸ்ருதி ஆண்டி ரவி அங்கிள் எல்லாருமே நல்ல விதமாக பார்த்துக்கிறாங்க, தாத்தாவும் நல்லா பார்த்துக்கிறாரு, எனக்கு அங்கே இருக்க ஜாலியாக இருக்குது, தயவு செஞ்சு என்னை அங்கேருந்து மட்டும் கூட்டிகிட்டு போயிடாத பாட்டின்னு கெஞ்சுறதை பார்த்துட்டு பையன் சந்தோஷமாக இருக்கிறான்னா நம்ம அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எங்கேயாச்சும் போகலான்ட்டு கிளம்பிடுறாங்க யாருக்கும் சொல்லாமல். ஆனால் இது புரிஞ்சுக்காம மனோஜும் விஜயாவும் அவனை எந்நேரம் கரிச்சு கொட்டிட்டு அந்த குழந்தைய பச்சை குழந்தைய சாப்பிட விடாமல் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் மீனாவும் முத்துவும் நான் அவனை தத்தெடுத்து கூட நான் வளர்த்துவேன், ஆனால் எங்கேயும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறதுனால ரோகிணிக்கு வந்து எப்படியாச்சும் இவன் கண்டுபிடிச்சி நம்ம நம்மளோட பையன் தானே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, முதல்ல கிறிஸை எங்கேயாச்சும் கொண்டு போய் விடணுன்ட்டு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறா. வித்யா இருந்துக்கிட்டு நீ எப்படியாச்சும் எனக்கு ஒரு உதவி பண்ணு அப்படின்னு. ஏன் உனக்கு எத்தனை உதவி நான் செஞ்சுருக்கேன், இன்னுமே என்னை உதவி செய்ய சொல்கிறியா, ஆனால் நான் பொய் மட்டும் சொல்ல மாட்டேன் அப்படின்னா. பொய்யெல்லாம் சொல்ல வேண்டாம், என்னோடய பையனை வந்து நீ தத்தெடுத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு நீ கூட்டிகிட்டு போய் வளர்த்து கொஞ்சம், இல்லாட்டி உன் சொந்தக்காரங்க யாராச்சும் கிட்ட கொடுத்து வளர்த்தி விடு, நான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. ஏன் உங்கள் அம்மா தான் சொல்கிறாங்களே, அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லிவிட்டு கம்முன்னு பேசாமல் இரு, என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு கம்முன்னு இருன்னு சொல்கிறாங்களே, ஏன் நீ இதை கேட்க மாட்டேங்கிற அப்படின்னா. ஆமாம், இப் இப்போவே என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, இன்னும் அந்த ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னால் என்னை சுத்தமாகவே மதிக்க மாட்டாங்க, என் வாழ்க்கை வீணாக போயிடும் அப்படின்ட்டு அவளோட வாழ்க்கையை தான் பார்க்குறா. அந்த பச்சை குழந்தையோட வாழ்க்கையை பார்க்கவே இல்லை. அது வித்யாவும் நல்ல விதமாகவே திட்டுறா, நீ கொஞ்சம் கூட உன் உன் வாழ்க்கையவே நீ பார்க்குற, அந்த பையனோட வாழ்க்கையை நீ பார்க்க மாட்டேங்கிற, அந்த பையன் பெருசாக பெருசாக அவனுக்கு அம்மா ஏக்கம் எல்லாமே சொந்த பந்தத்தோடு இருக்குன்னு ஆசைப்படுறான்ல, ஏன் தான் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறான். நீ எத்தனையோ திட்டிக்க, ஆனால் அதை நான் கேட்க மாட்டேன், எப்படியாச்சும் என் குழந்தைய அந்த வீட்டிலேருந்து க வெளியில் கொண்டு வரணும், இல்லாட்டி முத்துவும் மீனாவும் இந்த உண்மையெல்லாம் வெளியில் கொண்டு வந்துடுவாங்க, என் வாழ்க்கையே வீணாக போயிடும், என் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்குறது உன் பொறுப்புன்னு சொல்லி வித்யா கிட்ட கெ கெஞ்சி கெல கேட்டுட்டு இருக்கா. ஆனால் வித்யா வந்து நான் அப்போ தான் சும்மா இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ எனக்கு கல்யாணம் ஆக போகுது, முருகன் வந்து ஏதாச்சும் சொன்னான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா பேசிகிட்ருக்குறா. மீனாவோட அம்மா எப்படியாச்சும் நீ அவங்க அங்கே உங்கள் மாமியார் திட்டிகிட்டு இருந்தாங்கன்னா கொண்டு வந்து இந்த பையனை என்கிட்ட விடு, இந்த பையன் எவ்வளோ அறிவாக இருக்கா, நல்லா இருக்கா, உன்னை நானாச்சும் வளர்த்தி தர்றேன், ஏன் அங்கேருந்து அந்த பையன் கஷ்டப்படுறது அப்படின்னு சொன்னங்காட்டி, இல்லைம்மா நான் நான் இருக்கிற வரைக்கும் அந்த கிறிஷுக்கு எந்த ஒரு கவலையும் வராமல் நான் பார்த்துக்குவேன், நான் எப்படியாச்சும் அவனையே நான் வளர்த்தி விட்றேன், முதல்ல அவங்க பாட்டி எங்கே இருக்கிறாங்க, என்ன எதனால் போனாங்கன்னு கண்டுபிடிக்கணும், இல்லை யாராச்சும் ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறப்ப சரி டைம் ஆச்சு போகலாம் ஆண்டி அப்படின்னு சொல்லி கிறிஷு கேட்டோடனே சரி அம்மா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். சத்யா இருந்துட்டு சத்யா ஃபோட்டோ வந்தோடனே நான் அனுப்புகிறேன், நீ எப்படியாச்சும் எல்லாமே தேடிப்பார் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ கிடச்சோடனே எல்லாம் அனுப்புகிறாங்க. அவங்க எல்லாருமே ஆள் ஆள் ஒரு மூலைக்கு தேடுறாங்க. முத்துக்கட்டை வந்து ஒரு ஆட்டோக்காரர் வந்து சொல்கிறாரு, என் ஆட்டோவில் தான் ஏறி போனாங்க, இப்படி ஒரு கோயிலுக்கு போனாங்க, அங்கே தான் நான் இறக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னானே, அங்கே போய் தேடலான்ட்டு மீனாவும் முத்துவும் கிளம்புறாங்க. ரோகிணியோட குழந்தை தான் கிறிஸுங்கிறது தெரிய வந்துச்சுன்னா விஜயா ரோகிணியை சும்மாவே விடமாண்டா, பயங்கரமாக ஆடுவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.